ஆஸ்திகள், செல்வங்கள், பொருள்கள் எல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் இல்லைன்னா என் வாழ்க்கையில் ஒன்றுமே அல்ல. ஆனால் கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். என்னுடைய தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நீர் எங்களை சேர்த்து கொள்ளுகிற தெய்வம். பிள்ளைகள் எப்படிப்பட்ட மனநிலைமையில் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறார்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீர் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தெய்வம். ஆண்டவரே, நாங்கள் சிறிய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது வாலிபர்களாக இருக்கலாம், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது எங்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையும். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் முகம் பிரகாசம் அடையணுமா? நீங்க ஆசீர்வாதமா இருக்கணுமா? உன் குடும்பத்துக்கு இருக்கிற தடைகள் மாறணுமா? உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பாகணுமா? உன்னுடைய குடும்பத்திற்கு கர்த்தருடைய வழிநடத்துதல் இருக்கணுமா? நீ ஆண்டவரை நோக்கி உன்னுடைய கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதிக்கும் பொழுது, உன்னுடைய வாய்களை விரிவாய் திறக்கும் பொழுது, எல்லாவற்றுக்கும் நம் வாய்களை விரிவாய் திறந்து பேசுகிறோம். எல்லாவற்றுக்கும் நம் சத்தத்தை உயர்த்தி நம்ம உலகத்தாரோடு கூட போராடுகிறோம். ஆனால் சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிக்க நாம் ஏன் கூச்சப்படுகிறோம்? சத்தத்தை உயர்த்தி ஆராதிக்க நம்ம கூச்சப்படுறோம் அப்படின்னா, இப்போ மனிதர்களிடத்தில் நமக்கு கனவீனம் உண்டாகும். நீங்க சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஆராதிப்பீங்கன்னா மனிதர்களிடத்தில் உங்களுக்கு கனம் உண்டாகும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை கனப்படுத்துகிறவர்களை நானும் கனப்பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களோ கனவீனம் அடைவார்கள் என்று சொல்லி, இந்த துதி ஆராதனை என்பது கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு நேரம். அவர் திருப்தி ஆக்குவார் என்றால், அவரை திருப்தி பண்ண முடியும்னா அவரை துதிக்கிற துதியினால மாத்திரம்தான் ஆண்டவரை திருப்தி ஆக்க முடியும். வேற எந்த காரியத்தினாலும் ஆண்டவரை திருப்தி பண்ணவே முடியாது. நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அதை பல மடங்கு அவர் திருப்பி கொடுத்துருவார். அவர் வச்சுக்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் துதிக்கிற துதியை தான் அவர் சுகந்த வாசனை ஏற்றுக்கொள்ளுவார். நம்ம கொடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றவர்கள், ஆண்டவருக்கென்று செய்து செய்து அவருடைய கரத்தில் பல நன்மைகள் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். கொடுக்குறவங்களுக்கு தான் அதனுடைய மகிமை என்னன்னு தெரியும். நம்ம கொடுத்து கொடுத்து பல மடங்கான நன்மை ஆண்டவர்கிட்ட நம்ம நம்ம கொடுத்து ஆண்டவர்கிட்ட இருந்து பல நன்மையை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம கொடுத்ததை அங்கீகரித்தது ஆண்டவர், அது அவரே வச்சுக்கினாரு அப்படின்னா அது நம்முடைய துதி மட்டும்தான். அதனால நீங்கள் எந்த ஒரு செலவு இல்லை, எந்த ஒரு கவலை இல்லை, எல்லாவற்றையும் மறந்து அவரை மாத்திரம் உயர்த்தி அவரை மாத்திரம் நீங்கள் பாடினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களை நிறைவுக்குள்ளாக நடத்துவார், சமாதானத்துக்குள்ளாக நடத்துவார். உங்களுடைய இருதயங்களெல்லாம் கர்த்தரை துதிக்கட்டும். எல்லாம் ஒருமனப்படுவோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவே. எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்தி உயிர் தந்த தெய்வம் நீரே. உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்து உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். சொல்லுவோமா? ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. பெற்ற தாயும் என் தந்தையும் மாணவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் என் தந்தையும் மாணவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. சொல்லுவோமா?
வானம் பூமியும்
யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன். எத்தனை பேர் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி
என்னை வைத்தவரே,
உந்தன் நாமத்தை நம்பிடுவே. உம்மை அல்லாதி புவியில் யாரை நம் நம்பி உயிருள்ள தெய்வம் நீரே. உம்மை அல்லாதி புவியில் யாரையும் நம்பி உயிருள்ள தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவை நோக்கி ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை எல்லாம் சொல்லுவோமா? இந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவே.
உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்தி உயிருள்ள தெய்வம் நீரே. உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்தி உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. ஆனந்தம் ஆனந்தமே. எல்லா கரங்களை உயர்த்தி தேவ பயத்தோடு கூட
அல்லும் பகலிலும் பாடிடுவே.
இயேசுவே எந்த நார் உயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தேன். கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தேன். கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. அடைக்கலமே உமதடிமை நானே. எல்லாம் ஆண்டவரை உயர்த்தி பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தரே உம் செய்கைகள் பெரியவைகளே, சுத்தரே உம் செயல்கள் மகத்துவமானதே. கர்த்தரே உம் செயல்கள் பெரியவைகளே, சுத்தரே உம் செயல்கள் மகத்துவமானதே. நித்தியரே உம் நியாயங்கள் என்றும் நிற்குமே, பக்தரின் பேரின்ப பாக்கியமிதே. நித்தியரே உம் நியாயங்கள் என்றும் நிற்குமே, பக்தரின் பேரின்ப பாக்கியமிதே. அடைக்கலமே உமதடிமை நான் வைராக்கியத்தோடு ஆமென்.
ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே.
கர்த்தர் செய்த செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
கர்த்தர் நீர் செய்த
கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உமையும் எனக்காக. தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன். அம்புவியாவும் படைத்தீரே அம்பர உந்தன் வாக்காலே. அம்புவியாவும் படைத்தீரே அம்பர உந்தன் வாக்காலே. எம்பர எல்லாம் நீதானே, எம்பர எல்லாம் நீதானே, நம்பினோர் குந்தன் தயவாலே. சோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்து எல்லாம் மகிமை உணர்ந்து ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். கண்ணின் மணி போல் காத்தீரே எம் துதியே துதியே துதித்திடுவேன். கண்ணின் மணி போல் காத்தீரே எம் துதியே துதியே துதித்திடுவேன். அண்ணலே உந்தன் வாக்காலே அடியாரை கண் பார்த்தீரே.
அண்ணலே உந்தன் அருளாலே
அடியாரை கண் பார்த்தீரே. மன்னாயமக்கும் நீதானே, மன்னா எமக்கும் நீர்தானே, எந்நாளும் எங்கள் துணை நீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும். எல்லாம் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் ஆமென்.
துதி பாத்திரா
உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உமையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். எல்லாம் நல்ல கரங்களை தட்டி. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் பாதுகாத்தார், நம்மை வழிநடத்தின, நம்மை சுமந்த தகப்பன் இம்மட்டும் நம்மை பாதுகாத்திருக்கார். அந்த தயவை எண்ணி ஆண்டவரை துதிப்போம். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன்.
ஆண்டவரே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை துதிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு நீ ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர். இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட எங்களெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களா எப்பொழுதும் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது எங்கள் முகத்தில் ஒரு தெய்வீக பிரசன்னம் இருக்கணும். ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய அன்பின் கரங்களில் மூடிக்கொண்டிரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆராதித்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை, வல்லமையை, அபிஷேகத்தை நீர் ஊற்றினதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை பலப்படுத்தும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா கனமும் மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம் யாவரும் கரங்களை